ஓ கடவுளே, என்னோட வாழ்க்கையில் எப்போதும் ஏன் பிரச்சனை மட்டுமே? நான் எப்படி மகிழ்ச்சியாகவும் செல்வந்தராகவும் வாழ்வது? பக்தா, உன் கேள்வி எளிமையானதே. ஆனால் பதில் ஆழமானது. கவனமா கேள்.
மகிழ்ச்சி, துன்பம் இரண்டுமே தற்காலிகமானதே. துன்பம் என்பது உனக்கு வாழ்க்கை பற்றிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. மகிழ்ச்சி என்பது அது உன்னை பரவசமடையச் செய்கிறது. துன்பம் வரும்போது கற்றுக்கொண்ட பாடத்தை மறவாமல் இருந்தாலே மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்கும்.
கடவுளே, நான் மிகவும் வறுமையில் வாழ்கிறேன். நான் செல்வந்தராக வாழ வேண்டும், எப்படி என்று கூறு கடவுளே.
நீ எண்ணிக்கொண்டு இருக்கும் செல்வந்தர், அதாவது நிறைய பணம், பொருள் வைத்திருப்பவர் உண்மையாகவே செல்வந்தர் அல்ல. எவனொருவன் மிகச்சிறந்த அறிவு, உடல் ஆரோக்கியம், நல்ல மனம் இவற்றோடு வாழ்கிறானோ அவனே உண்மையான செல்வந்தர். நீ தினமும் அனைவருக்கும் நன்மையையே செய். உழைப்பில் நேர்மையாக இரு. உன் அறிவு திறனை வளர்த்துக்கொள். பிறருக்கு உதவி செய். இந்த நான்கு விதிகளை கடைபிடித்தாலே நீ பொருளாதாரத்திலும் உன் மனதிலும் மற்றவர்களிடத்திலும் செல்வந்தராக காட்டும்.
சரிதான் கடவுளே. நான் எனக்கு நடந்த துன்பத்தால் சரியான உழைப்பை செலுத்தாமல் துன்பமே எனக்கு நிரந்தரம் என்ற மனோநிலையில் எவரிடத்தும் நம்பிக்கை இல்லாமல் முடங்கி கிடந்ததாலே என்னால் வாழ்வில் முன்னேற முடியவில்லை. அதனாலே என்னோட ஆரோக்கியமும் அறிவும் மோசமாகிவிட்டது. இப்போது எனக்கு புரிகிறது கடவுளே. நன்றி கடவுளே. இனி நாள்தோறும் உன்னை எண்ணி என்னோட கடமைகளை தவறாது செய்வேன். என்றும் என்னுடன் இருந்து என்னை உயர்வடையச் செய் கடவுளே.
நம்பிக்கை, பொறுமை, அன்பு, உழைப்பு இவை இருந்தால் நீ எப்போதும் வெற்றி பெறுவாய். கவலை கொள்ளாதே, என்றுமே நான் உன்னுடனே இருப்பேன். மகிழ்ச்சியோடு இரு. இனி உனக்கு எல்லாம் நன்மையானதே நடக்கும்.